பாகிஸ்தான் எல்லையோரம் திடீர் பதற்றம். இந்தியாவுக்கு எதிராக மீண்டும் ஒரு சதியா? ஆபரேஷன் சிந்தூர் 2.0 ஆரம்பமாக போகுதா? எல்லையில் பாகிஸ்தான் செஞ்ச ஒரு காரியம் இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவையும் அலர்ட் ஆக்கியிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர்ல வாங்கின அடி இன்னும் பாகிஸ்தானுக்கு ஆறல. ராணுவ முகாம்கள், ரேடார் சிஸ்டம்னு எல்லாம் சிதைஞ்சு போனது நமக்கு தெரியும். இப்போ அமைதி நிலவரம் மாதிரி தெரிஞ்சாலும் அடியில ஏதோ பெரிய வேலை நடக்குது. பாகிஸ்தான் திடீர்னு எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே ட்ரோன் எதிர்ப்பு ஆயுதங்களையும் வான்வெளி பாதுகாப்பு சாதனங்களையும் குவிச்சிட்டு வருதுன்னு நம்ம உளவுத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பா ராவலாகோட், கோட்லி பகுதிகளில் 30க்கும் மேற்பட்ட கவுண்டர் UAS சிஸ்டம்களை நிறுவியிருக்காங்க. அதாவது இந்தியாவோட வான்வெளி தாக்குதலை சமாளிக்க இப்பவே தயாராகிறாங்க. இது வெறும் காஷ்மீர் பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. 10 கிலோமீட்டர் தொலைவிலேயே நம்ம ட்ரோன்களை கண்டுபிடிக்கிற ஸ்பைடர் கவுண்டர் UAS தொழில்நுட்பத்தை அவங்க பயன்படுத்துறாங்க. பாகிஸ்தானோட 12வது மற்றும் 23வது இன்ஃபான்ட்ரி டிவிஷன் தான் இந்த வேலைகளை முன்னின்று நடத்துது. செஃபரா ஆன்டி UAV jamming துப்பாக்கிகள், தாழ்வா பறக்கிற ட்ரோன்களை சுட்டு இழுத்துற ஒயிர்லிக்கான் ரக பீரங்கிகள்னு எல்லாமே இப்போ எல்லையில தயார் நிலையில இருக்கு. இந்தியாவுக்கு பயந்து தற்காப்புக்காக இதை செய்யறாங்களா, இல்ல ஏதாவது பெரிய தாக்குதலுக்கு பிளான் பண்றாங்களா? ஆனா ஒண்ணு, இந்தியா ஏற்கனவே வார்னிங் கொடுத்தாச்சு. வாலாட்டினா பதிலடி நிச்சயம். எல்லையில இப்போ பயங்கரமான பரபரப்பு தொத்திக்கிச்சு. இந்திய ராணுவம் ஒவ்வொரு அசைவையும் கூர்ந்து கவனிச்சிட்டு வர்றாங்க. அடுத்த 48 மணி நேரம் ரொம்ப முக்கியம். Modi அரசு அடுத்து என்ன அதிரடி எடுக்கப் போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பாகிஸ்தானுக்கு இந்தியா மீண்டும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கொடுக்கணுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த முக்கியமான தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்ஸுக்கு தமிழ் ட்ரெண்ட்ஸ் சென்ட்ரலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாகிஸ்தான் எல்லையோரம் திடீர் பதற்றம்.